எனக்கு எழுபத்தோரு வயசு தான். ஆனால் நான் முப்பது வருஷமாக யோகா செய்கிறதுனால நான் கீழே விழ மாட்டேன், நீங்கள் விழுந்துடுவீங்க. அதனால் வயசு சின்னவராக நாற்பது வயசாக இருக்கும், ஆனால் நூற்றி இருபது கிலோ உடல் எடை இருப்பார். அவர் செஞ்சால் கூட கீழே விழுந்துடுவீங்க. கீழே விழமாட்டேன் அப்படின்ற உங்களுக்கு கான்ஃபிடென்ட்டு, அந்த நம்பிக்கை, தன்னம்பிக்கை இருந்தால் மட்டும் செய்யுங்க. இந்த நின்றுண்டு செய்கிறீங்கள்ல, அப்போது உங்களை அறியாமல் உங்கள் மனசுக்குள்ள ஒரு வீரம் வரும். சரியா? உங்களை அறியாமல் வரும் அந்த வீரம். அதான் கொஞ்சம் பயந்த சுபாவமாக தான். அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஆரோக்கியமாக இருக்கீங்களா? நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணுன்றதுக்காக தான் நானும் என் சிஷ்யரை சிரமப்பட்டு, சிஷ்யர் வந்து வீடியோ எடுத்து யூடியூப்பில் போடுறாரு, நான் வந்து கண்டென்ட் கொடுக்குறேன். ரெண்டு பேரும் சிரமப்பட்டு இந்த சேனல் நடத்திட்டு வரோம். நிறைய பேர் புதியவர்கள் வந்து பார்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க, சந்தோஷமாக இருக்குது. ஆனால் வந்து நாலு மாதம் அஞ்சு மாதம் ஆயிடுச்சு நாங்கள் இந்த சேனல் ஆரம்பித்து. நாங்கள் எதுவும் இது வரைக்கும் ஒரு ரூபா கூட சம்ப சம்பாத்தியம் வரல. அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, சேவையாக தான் செஞ்சிட்ருக்கோம் இந்த ஐந்து மாத உழைப்பு. அதனால் புதிய அன்பராக இருந்தால் நீங்கள் வந்து எங்களுக்கு கைத்தட்டல் கொடுக்குறீங்க இல்லையா, அது எங்களுக்கு காதுக்கு கேட்காது நீங்கள் கொடுக்குற கைத்தட்டல். அதனால் உங்கள் வீட்டுக்குள்ளே தான் கேட்கும். அதனால் அந்த பெல் பட்டன் ப்ரெஸ் செய்து எங்கள் சப்ஸ்கிரைப் செய்தீங்கன்னா நீங்கள் எங்களை கைத்தட்டல் கொடுக்குற மாதிரி, எங்களோட உழைப்புக்கு நீங்கள் சன்மானம் கொடுக்குற மாதிரி. ஆகவே புதிய நபர்கள், எங்களுடைய வீடியோவை பார்க்கும் புதிய நபர்கள் சப்ஸ்கிரைப் செய், பெல் பட்டன் ப்ரெஸ் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் வேண்டுகிறோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஆஞ்சநேய ஆசனம். அதில் ரெண்டு விதமாக செய்வாங்க, ரெண்டும் நான் செஞ்சு காட்டுறேன். அது முதல் விதம் வந்து கொஞ்சம் வயசானவங்க செய்யறது கஷ்டம், கீழே விழுந்துடுவீங்க. எனக்கு எழுபத்தோரு வயசு தான், ஆனால் நான் முப்பது வருஷமாக யோகா செய்கிறதுனால நான் கீழே விழ மாட்டேன், நீங்கள் விழுந்துடுவீங்க. அதனால் வயசு சின்னவராக நாற்பது வயசாக இருக்கும், ஆனால் நூற்றி இருபது கிலோ உடல் எடை இருப்பார். அவர் செஞ்சால் கூட கீழே விழுந்துடுவீங்க. கீழே விழமாட்டேன் அப்படின்ற உங்களுக்கு கான்ஃபிடென்ட்டு, அந்த நம்பிக்கை, தன்னம்பிக்கை இருந்தால் மட்டும் செய்யுங்க. நின்றுண்டு செய்கிறது வேணுன்னா கொஞ்சம் வயசானவங்க செய்யலாம், அது விழமாட்டீங்க. இந்த உட்காந்து செய்ய பொருளை விழுந்துடுவீங்க, அதை பார்த்துக்கோங்க. சரி, இப்போது பாருங்க, இந்த மாதிரி கால் முட்டி English letter L shape bend ஆகணும், கால் பின்னாடி போகணும். உங்களுக்கு இது இப்படி தான் வைக்கணும் அப்படி தான் வைக்கணும் இல்லை, உங்களுக்கு எது எப்படி வச்சா பேலன்ஸ் வரும். எனக்கு இப்படி வச்சா பேலன்ஸ் வச்சுக்கிட்டேன். கை கூப்புங்க. ரொம்பலாம் பின்னாடி சாஞ்சிங்கன்னா விழுந்துடுவீங்க. இது நார்மல் ப்ரீத்திங்கில் செய்யுங்க. இறக்கிட்டிங்களா? அப்புறம் இது பாருங்க, இங்கே இங்கே இதை வச்சுக்கிட்டு இப்படி தட்டி தட்டி வாங்க. என்னால் டமால்னு எடுக்க முடியும் சார்ன்னா கூட ரிஸ்க் எடுக்காதீங்க. ஒரு நாள்னா ஒரு நாள் விழுந்துடுங்க. Both side equal to one cycle, ரெண்டு பக்கம் செய்யுங்க. அதே மாதிரி தான். சரியா? நார்மல் பிரீத்திங்கில் தட்டி தட்டி வந்துடுங்க. சரியா? இந்த மாதிரியே செய்யலாம். அடுத்து இன்னொரு முறை இருக்குது. இந்த மாதிரியும் ஆஞ்சநேய ஆசனம்ட்டு சிலர் செய்வாங்க. இது இது சரியா? இது அந்த இந்த கை நீட்டணும், இந்த கால் இருக்கு இல்லையா, இதை பிடிச்சிட்டு அமுக்கணும். நீங்கள் அந்த ஒரு செகண்ட் நீங்கள் செஞ்சால் கூட போதும். நீங்கள் அதில் ஒரு பத்து செகண்ட் நிற்கணும்லாம் அவசியம் இல்லை. அந்த ஒரு செகண்ட் போத செஞ்சாலே போதும். இப்போது ஒரு இட்லி புட்டு டக்குன்னு வாயில் போட்டுக்கிறீங்க, அது என்ன மலம் ஆகாமல் அப்படியே வெளியில் இட்லி வந்துடும்? வராதில்ல. அப்போ அதுவும் ஜீரணமாகுதில்ல. நீங்கள் உமிழ்நீரோட மென்று முழுங்கினாலும் ஜீரணமாகுதில்ல. ஆனால் உமிழ்நீரோட மென்று முழுங்கிறது இந்த ஜீரண சக்திக்கு கொஞ்சம் வேலை எளிது, அவ்வளோதான். அதனால் நீங்கள் அதில் அதில் நான் ஒரு பத்து செகண்ட் நிற்கிறேன் நின்று தடுமாறி விழுந்துடாதீங்க. யாருக்கு எது சௌகரியமோ அது செய்து பலன் பெறுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். இந்த ஆஞ்சநேய ஆசனத்தின் பலன்களை நான் பார்ப்போம். இந்த நின்றுண்டு செய்கிறீங்கள்ல, அப்போது உங்களை அறியாமல் உங்கள் மனசுக்குள்ள ஒரு வீரம் வரும். சரியா? உங்களை அறியாமல் வரும் அந்த வீரம். அதாவது கொஞ்சம் பயந்த சுபாவமாக தான் நின்றுட்டு உட்காந்துட்டு செய்கிறீங்கல்ல, இதில் இந்த முட்டி ஸ்டிஃப்னஸ் சரியாகும், அப்புறம் இடுப்பு ஸ்டிஃப்னஸ் சரியாகும். ஓகேவா? அப்போது முக்கியமாக இந்த ரெண்டு பலன் கிடைக்கும். கை தூக்கி பின்னாடி போகிறீங்க இல்லையா, அப்போது நுரையீரல் நல்லா விரிவடையும். ஓகேவா? இந்த ஆஸ்மா, வீசிங் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருந்தால் அதெல்லாம் சரியாகும். இந்த முதுகு தண்டுவடம் இலக்கம் பெறும். இல்லைங்க? அப்படியே ஸ்ட்ரைட்டாகவே உட்காந்து சேரில் உட்காந்து ஒரு நாளாக வேலை செய்கிறதுக்கு அது கொஞ்சம் விரிவுத்தன்மை கொடுக்குறீங்க. இந்த பலன்லாம் இந்த ஆஞ்சநேய ஆசனாவில் உண்டு. நன்றி, வணக்கம்.